செஞ்சிலேருந்து ஷஃபி பேசுகிறேன். ஒரு வேகனார் போட்டிருக்கேன் பாருங்கள். 3 ஓனர் வண்டி, 2001 மாடலு, எஃப்சி 2017 வரையும் கரண்டில் இருக்குது. டயர்லாம் ஒரு கால் பட்டனு கொஞ்சம் மேலே இருக்கும். நாலும் அலாய்வில், லேட்டஸ்ட் அலாய்வில் போட்டிருக்கிறாங்க. மற்றபடி வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் எல்லாமே நல்லாயிருக்கும், ரன்னிங் நல்லாயிருக்கும் ஓட்டுறதுக்கு. வண்டி பார்க்க வேண்டிய இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. 70 ரூபா கேட்குறேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு 65 ரூபா வெரி ஃபைனல் கொடுத்துடலாம். தொடர்புக்கு 8015884166. Triple S car Shafi, Senji கோட்டை. செஞ்சிலேருந்து ஷஃபி பேசுகிறேன். ஒரு வேகனார் போட்டிருக்கேன் பாருங்கள். 3 ஓனர் வண்டி, 2001 மாடலு, எஃப்சி 2017 வரையும் கரண்டில் இருக்குது. டயர்லாம் ஒரு கால் பட்டனு கொஞ்சம் மேலே இருக்கும். நாலும் அலாய்வில், லேட்டஸ்ட் அலாய்வில் போட்டிருக்கிறாங்க. மற்றபடி வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் எல்லாமே நல்லாயிருக்கும், ரன்னிங் நல்லாயிருக்கும் ஓட்டுறதுக்கு. வண்டி பார்க்க வேண்டிய இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. 70 ரூபா கேட்குறேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு 65 ரூபா வெரி ஃபைனல் கொடுத்துடலாம். தொடர்புக்கு 8015884166. Triple S car Shafi, Senji கோட்டை.